மழை வேற வந்துக்கிட்டு இருக்கு சுதா. வாங்க சுதா, நான் உன்ட்ட என்ன சொல்லியிருக்கேன்? மழை பெய்யுதுல, அங்கே வா சுதா. மழையில உட்காந்து பார்த்து விளக்கிட்டு இருக்க, காய்ச்சடிக்கும் சுதா, உள்ள ஓடியா. ஜாலியாக இருக்கா? காய்ச்சடிச்சா உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு விரட்டி விட்டுருவேன். சுதா வா சுதா. சுதா மழை வருது சுதா, வா சுதா. சுதா இப்போ வாதே அடி வாங்குதியா?
கழுவிட்டேன்னா
சுதா வா சுதா, மழை பெய்யுது.
நல்லா நனைஞ்சிட்டேன்னா ஹாஸ்பிட்டல் போய்
எவன் பார்க்கான் ஊசி? நானும் ஆஸ்பத்திரியில் சேர்க்க மாட்டேன். நீ சொல்றது கேட்க கேட்கலையா?
கேட்கறேன்.
கேட்கலங்கிறது கேட்கும். வா சுதா. சுதா எல்லாரும் பார்க்காங்க சுதா, மலையில ஒரு பைத்தியம் உட்காந்துருக்குன்னு. நீ பைத்தியம் தானே? இப்போ பக்கத்து வீட்டுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாரு. கொடை பிடிக்கணுமா?
மழையில தலையை விட்டு வேடிக்கை பாக்காரு.
மழை பெய்து சொன்னா கேட்க மாட்டுக்கா.
ஆஹ் மழையில வெளிய விட்டு வேடிக்கை பாக்காரு. என் கொடையை எடுத்துட்டு வா, அந்த பாத்திரம் எடுக்கணும்.
உன் கொடையை எடுத்துட்டு வந்து தேவனா எடு பார்த்தாத. மழை பெஞ்சிட்டுன்னா கேட்கணும். அந்த அக்காவும் இப்போ தான் சமையல் பண்ணிட்டு இருக்கு. நான் அப்பவுமே சொன்னோம்ல.
இப்படி எடுக்கக்கூடாது வீடியோ.